வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சண்டே Eviction வந்து வேற மாதிரி நடந்திருக்கு. அதிர்ச்சியில் எல்லா கண்டஸ்டன்ஸும் வந்து ஒவ்வொரு ரியாக்ஷன் வந்து கொடுக்குறாங்க. அதை பற்றியும் நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. விஜய் சேதுபதி சார் வந்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா எவிக்ஷனை பார்த்துடலாமா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இந்த பர்டிகுலர் பர்சன் பொங்கலுக்கு வெளியே போய் அவங்க குடும்பத்தோட ஹாப்பியாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா செலிப்ரேட் பண்ணுவார் இந்த பர்டிகுலர் கண்டஸ்டன்ஸ் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அதுக்கப்புறம் ஆல்வேஸ் சொல்கிறது தான், இனிமேல் எவிக்ட் ஆகிறவங்கலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வின்னர் கணக்கு தான் அப்படின்ற மாதிரி அவர் வந்து சொல்லுவார். ஸோ யார் எவிக்ட் ஆகுறாங்க அப்படின்ற ஒரு இன்ஃபர்மேஷனை காமிச்ச உடனே வந்து பார்த்திங்க அப்படின்னா முத்துக்குமரன் கத்த ஆரம்பிச்சிடுறாரு, ஐயோ அப்படின்ற மாதிரி. பட் ஏன் அந்த ரியாக்ஷன் பார்த்திங்க அப்படின்னா, நம்ம ஒன் ஆஃப் the finalist, அதாவது டாப் 2ல் இவர் இருப்பார் அப்படின்ற மாதிரி நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தோம். முத்துக்குமரன் அண்ட் then Deepak தான் வந்து பார்த்திங்கன்னா கடைசி 2 பேராக இருப்பாங்க. அதில் யாராவது ஒருத்தர் வின் பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு தாட் இருந்தது. பட் இந்த பர்டிகுலர் Eviction காமிச்சது உடனே வந்து பார்த்திங்க அப்படின்னா முத்துக்குமரனும் வந்து ஷாக், அண்ட் then விஷாலும் ஷாக், எல்லா கண்டஸ்டும் வந்து ஷாக்கில் இருக்காங்க. ஈவன் Rayan உம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஷாக் ஆகுறாரு, என்னடா அது அப்படின்ற மாதிரி. ஸோ தீபக் வந்து எலிமினேட் ஆக போகிறாரு அப்படின்னு தெரிஞ்சோடனே பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருக்கிற ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொரு ரியாக்ஷன் வந்து கொடுக்குறாங்க. ஸோ அதுவும் வந்து எல்லாரையும் Garden Area-வில் உட்கார வச்சு இந்த பர்டிகுலர் விஷயம் வந்து நடந்தது இன்னைக்கு. ஸோ அந்த பர்டிகுலர் விஷயமும் வந்து பார்த்திங்க அப்படின்னா டிஃப்ரெண்ட்டாக இருந்தது அப்படின்னு சொல்லலாம். ஸோ எப்பவுமே லிவிங் ஏரியாவில் தான் வந்து அந்த அனௌன்ஸ்மெண்ட் இருக்கும். பட் இது வந்து Garden Area-வில் நடந்தனால இன்னும் வந்து டிஃப்ரெண்ட் ஃபீலை நம்மளுக்கு கொடுக்குது அப்படின்னே சொல்லலாம். ஒரு கிராண்ட் Eviction அப்படின்னு சொல்லலாம். So Deepak deserve to be எலிமினேட்டடான்னு கேட்டிங்கன்னா இல்லை அப்படின்னு தான் நான் சொல்வேன். இது வந்து ஒரு அன்ஃபேர் Eviction அப்படின்னு சொல்லலாம். பட் என்னதான் நம்ம அன்ஃபேர் அப்படின்னு சொன்னாலும் நேற்று விஜய் சேதுபதி சார் சொன்னார், மக்கள் வந்து ஓட் பண்ணால் மட்டும்தான் வந்து சேவ் பண்ண முடியும் அப்படின்றத வந்து அவர் சொன்னார். ஸோ அவர் என்னதான் வந்து அந்த மாதிரி சொன்னாலும் விஜய் டிவி டிசைட் பண்ணுறது தான் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். பட் மக்கள் ஓட்டு போடல அப்படின்ற ஒரு காரணத்தை வச்சு அவங்க இஷ்டத்துக்கு வந்து ஒரு ப்ளே வந்து விளையாடுறாங்க அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம இந்த வீடியோக்கில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அவர் எவிக்ட் ஆனதும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொரு கண்டஸ்டன்ட், ஏன் ஈவன் Pavithra கூட வந்து பார்த்திங்கன்னா என்னடா அது அப்படின்ற மாதிரி ஒரு ரியாக்ஷன் வந்து விட்டாங்க. முத்துக்குமரன் வந்து டோட்டலாக டிசப்பாயின்மெண்ட் ஆகிட்டார் அப்படின்னே சொல்லலாம். ஸோ that இந்த பர்டிகுலர் Eviction ரொம்ப வந்து இன்டென்ஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அதுவும் ஃபர்ஸ்ட் ப்ரோமோலேயே அதை பற்றி போட்டாங்க அப்படின்ற பட்சத்தில் இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம 2 and 3 ப்ரோமோவில் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்னு நினைக்கிறேன். ஸோ என்ன நடந்தது எவிக்ஷனில் அண்ட் then என்னென்ன விஷயங்கள்லாம் டிஸ்கஸ் பண்ணப்பட்டது அப்படின்றதையும் நம்ம டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்த்துடலாம் அப்கமிங் வீடியோவில். ஸோ இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.